Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். நம்ம இந்த எபிசோடில் லாஸ்ட் கிளாஸோட கண்டினியூஷன் தான், கரண்ட் அஃபேர்ஸில் ஜூன் மந்தோடைய கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் கிளாஸில் நம்ம ரிப்போர்ட்ஸில் ஒரு சில ரிப்போர்ட் வந்து பார்த்துட்டு நம்ம செஷனை கம்ப்ளீட் பண்ணி ஆயாச்சு. ஸோ இந்த செஷனில் அந்த ரிப்போர்ட்டுடைய பெண்டிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிஃபென்ஸ் இந்த மாதிரி சில டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் ரிப்போர்ட் என்ன அப்படின்னா இந்தியா எஸ்டிஜி இண்டெக்ஸ். என்னது எஸ்டிஜி அப்படிங்கிறது என்ன? சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் இருக்கு இல்லையா? ஸோ இந்தியா எஸ்டிஜி இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு இண்டெக்ஸ், குளோபல் எஸ்டிஜி இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு இண்டெக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இண்டெக்ஸ். இது வந்து நம்ம நம்ம வந்து ஜிஎஸ்ல படிச்சிருப்பீங்கல்ல, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படிங்கிற ஒரு கோல், மொத்தம் ஒரு பதினேழு கோல் இருக்குது. இந்த பதினேழு கோலையும் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் எந்த அளவுக்கு ஒரு ஒரு நாடுகளும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பேர் தானே குளோபல் எஸ்டிஜி இண்டெக்ஸ். வந்து குளோபல் எஸ்டிஜி இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு இண்டெக்ஸ். ஸோ இந்த குளோபல் எஸ்டிஜி இண்டெக்ஸில் இந்தியாவோட ரேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி நைன். இந்தியா இந்த குளோபல் எஸ்டிஜி இண்டெக்ஸ் எத்தனை ரேங்க்கில் இருக்காங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்போதாவது ரேங்க்கில். எவ்வளோ? நைன்டி நைன்த் ரேங்க்கில் வந்து இந்தியா இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய ஸ்கோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஏழு. ஓகேங்களா, அறுபத்தி ஏழில் இருக்காங்க. ஸோ இதுவரை இந்தியா இந்த ரிப்போர்ட்டில், I think இது வந்து எட்டாவது ரிப்போர்ட் நினைக்கிறேன். இந்தியா இதுவரை இந்த ரிப்போர்ட்டில் நூறு ரேங்கிங் கீழே வந்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடிலாம் நூற்றி பதினெட்டு, நூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி நூறுக்கு மேலே தான் இந்தியா வந்து ரேங்கிங்கில் வந்திருக்காங்க. ஸோ இப்போது முதல் முறையாக இந்தியா இந்த ரிப்போர்ட்டில் எத்தனை ரேங்கில் வந்திருக்காங்க? இந்தியா வந்து இந்த ரிப்போர்ட்டில் தொண்ணூற்றி ஒம்போதாவது ரேங்கில். இந்தியா இந்த ரிப்போர்ட்டில் எத்தனை ரேங்கில் வந்திருக்காங்க? இந்தியா வந்து இந்த ரிப்போர்ட்டில் நைன்டி நைன்த். ஸோ தொண்ணூற்றி ஒம்போதாவது ரேங்க் வந்து இந்தியா வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அமைப்பு அப்படின்னா U N United Nation Sustainable Development Goal Network Solution. United Nation Sustainable Development Net Development Goal Network Solution அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க. முக்கியமான report global S D G index. Global S D G இண்டெக்ஸில் இந்தியாவோட ரேங்கிங் என்ன? இந்தியா குளோபல் எஸ்டிஜி இண்டெக்ஸில் தொண்ணூற்றி ஒம்பது. ஸோ குளோபல் எஸ்டிஜி இண்டெக்ஸில் இந்தியா நைன்டி நைன்த் ரேங்கில் இருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ஒரு முக்கியமான ரிப்போர்ட் என்ன அப்படின்னா பவர் ஜென்ரேஷன் க்ரோத். ஸோ எந்த அளவுக்கு இந்தியாவில் பவர் ஜென்ரேஷனில் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் எந்த அளவுக்கு பவர் ஜென்ரேஷன் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ரிப்போர்ட் தான் என்னன்னா பவர் ஜென்ரேஷன் க்ரோத் அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட்டு. ஸோ இதில் இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா பவர் ஜென்ரேஷன் க்ரோத்தில் அந்த எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த க்ரோத்தில் இந்தியா வந்து இதில் மொத்தம் மூன்றாவது இடத்துல இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா third highest growth. India third highest growth in global. அந்த குளோபல் பவர் ஜென்ரேஷனில் இந்தியா தேர்டு ஹையஸ்ட் க்ரோத்தில் வந்து இருக்காங்க. ஸோ லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் அந்த பவர் ஜென்ரேஷன் இருக்குல்லையா, அதில் இந்தியா வந்து தேர்டு இது. ஃபஸ்ட்டு யார் இருக்காங்கன்னா சைனா, யூஎஸ், இவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு செகண்டில் இருக்காங்க. ஸோ இந்தியா வந்து பவர் ஜென்ரேஷன் க்ரோத்தில் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. ஸோ அடுத்து ட்ராய். ஸோ ட்ராய் அப்படிங்கிறது Telecom Regulatory Authority of India. TRAI அப்படிங்கிற அமைப்பு இருக்கு இல்லையா, Telecom Regulatory Authority of India. So இந்த ட்ராய் அப்படிங்கிற இந்த அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா one point two billion total subscriber இந்தியாவில் அந்த மொபைல் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இருக்காங்க, டெலிகாம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து டோட்டல் எத்தனை பேர் இருக்காங்க, ஒன் பாயிண்ட் டூ பில்லியன். இந்தியாவில் மொத்தம் one point two billion telecom subscriber tele அந்த டெலிஃபோன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெலிகாம் செக்டார்லேருந்து ரெவன்யூ எவ்வளோ வருது அப்படின்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி கிட்ட கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி கிட்ட எந்த செக்டார்லேருந்து ரெவன்யூ வருது அப்படின்னா இந்த டெலிகாம் செக்டார்லேருந்து ரெவன்யூ வருது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்தியா வந்து அடுத்து ஃபியூச்சரில் ஃபைவ் ஜி, அதுக்கப்புறம் வயர்லெஸ் ஆக்சஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ட்ராய் என்ன பண்ணியிருக்காங்க அவங்க ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்தியாவில் எத்தனை சதவீதம் இந்தியாவில் டெ அந்த டெலிகாம் யூஸ் பண்ணுறவங்களோட நம்பர்ஸ்னால் ஒன் பாயிண்ட் டூ பில்லியன், டோட்டலாக ஒன் பாயிண்ட் டூ பில்லியன் மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொலைத்தொடர்பு வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அடுத்து ஒரு முக்கியமான ரிப்போர்ட் யூஎன்எஃப்பி. ஸோ யூஎன்எஃப்பி அப்படிங்கிற அமைப்பு இருக்குல்ல, யுனைடெட் நேஷன் பாப்புலேஷன் ஃபண்ட்ஸ். இவங்க ரீசெண்டாக State of World Population Report, என்ன report, State of World Population Report. So State of World Population Report அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணக்கூடிய அமைப்புக்கு பேர் என்ன, U N F P A, United Nation Population United Nation Population Fund அப்படிங்கிற இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, வேர்ல்டு உடைய State of World Population Report அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ரீசெண்டாக அவங்க ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டோடைய டைட்டில் என்ன அப்படின்னா the real fertility crisis. என்னது, the real fertility crisis, the real fertility crisis அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டுடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்தியாவுடைய பாப்புலேஷன் அப்படிங்கிறது ஒன்று புள்ளி நாலு ஆறு பில்லியன். எவ்வளோ, ஒன்று புள்ளி நாலு ஆறு ஒன்று புள்ளி நாலு ஆறு பில்லியன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுடைய பாப்புலேஷன். அதில் முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் ஆஃப் the Indian adults வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்இன்டெண்டட் ப்ரெக்னன்சி. அன்இன்டெண்டட் ப்ரெக்னன்சி அப்படின்னா அவங்க ப்ரெக்னன்சி ஆகணும் அப்படிங்கிற அந்த பிளானிங்கே இல்லாமல் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஒரு ஆக்சிடென்ட்டாக ப்ரெக்னன்சி ஆகிறவங்களே. ஸோ அந்த மாதிரி இந்தியாவில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு சதவீதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்இன்டெண்டட் ப்ரெக்னன்சி வந்து ஆறாங்க. அதே மாதிரி thirty percentage have unfulfilled fertility desire. அதாவது இது இது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு மூணு குழந்தைகள் நாலு குழந்தைகள் அப்படிங்கிற பெற்றுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களால அவங்களுடைய ஃபினான்ஷியல் கண்டிஷனால் எக்கனாமிக் கண்டிஷனாலையும் ஒரு இரண்டோ இல்லை மூன்று குழந்தைகள் மட்டும்தான் அவங்க பெற்றெடுத்துப்பாங்க. ஸோ அந்த இதுக்கு பேர் தான் அன் ஃபுல்ஃபில்டு ஃபெர்டிலிட்டி டிசைர் அப்படிங்கிற இந்த மாதிரி அர்த்தம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்தியாவுடைய fertility rate T F R, total fertility rate அப்படிங்கிறது என்னென்னா சராசரியாக ஒரு பெண் ச இந்தியாவுடைய பெண்கள் வந்து அவங்களுடைய அந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ் இருக்கு இல்லையா, இந்தியாவுடைய பெண்களுடைய அந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ், அதாவது குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த காலகட்டம், அந்த காலகட்டத்தில் சராசரியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து எத்தனை குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பேர் தான் டிஎஃப்ஆர், டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படிங்கிறது. ஸோ இந்தியாவில் டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படிங்கிறது ஒன் பாயிண்ட் நைன். இந்தியாவில் டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படிங்கிறது ஒன் பாயிண்ட் நைன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ரேட்டுக்கும் கம்மியாக போயிடுச்சு. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் ரேட் அப்படிங்கிறது என்னன்னா, ரீப்ளேஸ்மெண்ட் ரேட் வந்து டூ பாயிண்ட் ஒன், இந்த T F R two point one percentage இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் ரேட்டுன்னு சொல்லுவோம். அப்போ அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெறக்கூடிய குழந்தையும் இறக்கக்கூடிய குழந்தையும் ஈக்குவலாக இருக்கும். அதான் வந்து டூ பாயிண்ட் ஒன் அப்படிங்கிறது. ஸோ அது குறைய குறைய என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவில் பெர்த் ரேட் வந்து கம்மியாகும். ஸோ இப்போ இந்தியாவில் பெர்த் ரேட் வந்து எங்கே அந்த டிஎஃப்ஆர் அப்படிங்கிறது எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீகாரில் கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் மூணு மூணு வந்து பீகாரில் இருக்குது. அதே மாதிரி மேகாலயாவில் ரெண்டு புள்ளி ஒம்பது, தென் உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டு புள்ளி ஏழு. இதெல்லாமே இந்தியாவில் இருக்கக்கூடிய டிஎஃப்ஆர், இந்தியாவில் டிஎஃப்ஆர் வந்து இந்த மாதிரி அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்து குளோபல் ட்ராட் அவுட்லுக். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ராட். ஸோ ட்ராட் அப்படிங்கிறது என்ன? வறட்சி. ஸோ உலகத்தில் எந்தெந்த இடத்துல எப்படி வறட்சி ஏற்படுது அப்படிங்கிறத ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை யார் ரிலீஸ் பண்ணுறா அப்படின்னா ஓஇசிடி. என்ன அமைப்பு? O E C D, organisation for economic cooperation development அப்படின்னு சொல்லக்கூடிய ஓஇசிடி அமைப்பு இருக்காங்க இல்லையா? இந்த அமைப்பு என்ன பண்ணுறாங்க? குளோபல் ட்ரவுட் அவுட்லுக். இதில் டேட்டாலாம் நமக்கு தேவையில்லை, இந்த ரிப்போர்ட்டை யார் ரிலீஸ் பண்ணுறா அப்படிங்கிறது மட்டும் போதும். குளோபல் ட்ராட் அவுட்லுக் என்னது? குளோபல் ட்ராட் அவுட்லுக் அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட் யார் ரிலீஸ் பண்ணுறா? இது ஓஇசிடி. யார்? ஓஇசிடி அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு என்ன பண்ணுறாங்க? குளோபல் ட்ராட் அவுட்லுக் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னது ஓஇசிடி. ஓஇசிடி தான் வந்து குளோபல் ட்ராட் அவுட்லுக் அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா குளோபல் லிவபிலிட்டி இண்டெக்ஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இண்டெக்ஸ். குளோபல் லிவபிலிட்டி இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த ரொம்ப ஒரு முக்கியமான ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த குளோபல் லிவபிலிட்டி இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த இண்டெக்ஸை யார் ரிலீஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸ் வந்து இஐயூ, எக்கனாமி இன்டெலிஜென்ஸ் யூனிட் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உலகத்துடைய ஒரு நூற்றி எழுபத்தி மூணு சிட்டிஸ், உலகத்துடைய ஒரு நூற்றி எழுபத்தி மூணு நகரங்கள் எடுத்துகிட்டு இதில் எந்த நகரம் வந்து வாழ்கிறதுக்கு ரொம்ப தகுந்த நகரம் அப்படிங்கிற மாதிரி இதில் இதில் சொல்கிறாங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டை பொறுத்தவரை உலகத்துடைய பெஸ்ட் சிட்டி, உலகத்தில் வாழ்கிறதுக்கு ரொம்ப உகந்த நகரம் அப்படிங்கிறதுனா கோப்பன்ஹெர்க். ஸோ கோப்பன்ஹெர்க் அப்படிங்கிற இந்த நகரம் தான் பார்த்திங்க அப்படின்னா வேர்ல்டுடைய வாழ்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நகரம் அப்படிங்கிற மாதிரியும், இரண்டாவது வியன்னா, ஆஸ்திரேலியா, ஆஸ்திரியாவுடைய தலைநகரம் வியன்னா, அதுக்கடுத்து ஜுரிச், இதெல்லாமே வந்து வேர்ல்டுடைய ரொம்ப ரொம்ப டாப் சிட்டிஸ், வேர்ல்டுடைய வாழ்கிறதுக்கு உயர்ந்த நகரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இந்தியாவுடைய இந்தியாவுடைய இரண்டு நகரங்கள், இந்தியாவுடைய டெல்லியும் பாம்பேயும், இந்தியாவுடைய டெல்லி பாம்பே இது ரெண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ரொம்ப ரொம்ப கடைசி இடத்துல, ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்குது. என்ன அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஒரு இடத்துல. ஓகே, ஸோ யார் யார்? டெல்லி, அதுக்கப்புறம் பாம்பே. ஸோ டெல்லி பாம்பே இந்த இரண்டு நகரங்களும் யார் யார்? டெல்லியும் பாம்பே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரிப்போர்ட்டில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்காங்க. எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஓராவது இடத்துல. ஸோ இந்த ரிப்போர்ட்டில் டெல்லி பாம்பே இந்த ரெண்டு நாடுகளும் நூற்றி நாற்பத்தி ஓராவது இடத்துல இருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம டிஃபென்ஸ் சம்மந்தமான நம்ம வந்து அடுத்து பார்த்திங்க அப்படின்னா டிஃபென்ஸ் சம்மந்தமான முக்கியமான நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா எக்ஸசைஸ் டைகர் க்ளவ். முக்கியமாக என்னென்ன டை என்னென்ன எக்ஸசைஸ் நடந்திருக்கு, டிஃபென்ஸ் எக்ஸசைஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். So first exercise tiger claw என்னது? எக்ஸசைஸ் டைகர் க்ளவ் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் நடந்திருக்கு. இந்த எக்ஸசைஸை யார் யார் நடத்திருக்கா அப்படின்னா இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து. ஸோ இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான எக்ஸசைஸ்க்கு பேர் தான் என்ன, டைகர் க்ளவ் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ். ஸோ இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இருக்கக்கூடிய கருட் ரெஜிமெண்ட் ட்ரைனிங் சென்டர். எங்கே? உத்தரப்பிரதேசம் இருக்கக்கூடிய கருட் ரெஜிமெண்ட் ட்ரைனிங் சென்டர் அப்படிங்கிற இந்த ட்ரைனிங் சென்டரில் நடந்திருக்கு. ஸோ இதில் அமெரிக்காவும் அமெரிக்காவுடைய மிலிட்ரியும் இந்தியாவுடைய மிலிட்ரியும் சேர்ந்து, அமெரிக்கா இராணுவமும் இந்தியா இராணுவமும் சேர்ந்து நிறையா கூட்டு பயிற்சிகள் வந்து பண்ணி பார்த்துருக்காங்க. நிறைய விஷயங்களை ரெண்டு பேருக்கு இடையில பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கு பேர் தானே எக்ஸசைஸ் டைகர் கிளவ் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ். ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான எக்ஸசைஸ்க்கு பேர் என்ன அப்படின்னா எக்ஸசைஸ் கான்கஸ்ட். அதாவது எக்ஸசைஸ் கான்கஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் நடந்திருக்கு. இந்த எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யாருன்னா இந்தியா, இது வந்து மங்கோலியா, இது வந்து மங்கோலியா மற்றும் ஒரு நாலஞ்சு நாடுகள் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு மல்டிலேட்டரல் எக்ஸசைஸ். ஓகேங்களா? இது வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு நாற்பது நாடுகள், மங்கோலியா உட்பட ஒரு நாற்பது நாடுகள் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, மங்கோலியா இருக்கக்கூடிய உலன் பத்தூர், மங்கோலியாவில் இருக்கக்கூடிய உலன் பத்தூர் இருக்கு இல்லையா? ஸோ உலன் பத்தூரில் இந்த இது நடந்திருக்கு. ஸோ இது வந்து இந்தியாவும் மங்கோலியாவும் சேர்ந்து நடத்தக்கூடியது. இதில் இந்தியா சார்பாக ஒரு நாற்பது பேர், இந்தியா சார்பாக ஒரு நாற்பது சோல்ஜர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கான்கஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ்க்கு வந்து போயிருக்காங்க. இது எங்கே நடந்திருக்கு? மங்கோலியாவில் இந்த போட்டி நடந்திருக்கு. இதில் மெயினாக எதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கவுண்டர் டெரரிசம், அதே மாதிரி யூஎனோட பீஸ் கீப்பிங், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு முக்கியமான எக்ஸசைஸ்க்கு பேர் தான் என்ன, எக்ஸசைஸ் கான்கஸ்ட். எனது எக்ஸசைஸ் கான்கஸ்ட். இது யார் யார்? இந்தியாவும் மங்கோலியாவும், இந்தியாவும் மங்கோலியாவும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் தானே கான்கஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ். ஸோ அடுத்து சைபர் சுரக்ஷா. சைபர் சுரக்ஷா அப்படிங்கிறது இந்தியாவிலே நடந்த சைபர் செக்யூரிட்டி சம்மந்தமாக உள்ள ஒரு எக்ஸசைஸ். இந்தியாவில் நடந்த சைபர் செக்யூரிட்டி ரிலேட்டடாக உள்ள ஒரு எக்ஸசைஸ்க்கு பேர் தான் என்னன்னா சைபர் சுரக்ஷா. என்னது சைபர் சுரக்ஷா அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ். இது யார் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கா? இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சைபர் ஏஜென்சி, இந்தியாவுடைய defence cyber agency, defence cyber agency அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் என்ன பண்ணியிருக்காங்க, சைபர் சுரக்ஷா, சைபர் சுரக்ஷா அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னிரெண்டு நாள் நடந்த எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸில் மெயினாக எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸில் ஃபோக்கஸ் பண்ணுற முக்கியமான விஷயம் வந்து இந்த சைபர் செக்யூரிட்டி இருக்கு இல்லையா, அந்த சைபர் செக்யூரிட்டிக்காக நிறைய ஆஃபீஸஸ், நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கீழே நிறைய ஆஃபீஸஸ் வந்து சைபர் செக்யூரிட்டிக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்க்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய அந்த சைபர் செக்யூரிட்டி சம்மந்தமான ஆஃபீஸர்ஸ்க்கு, அந்த பர்சனல்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு பன்னிரெண்டு நாள் ட்ரைனிங், ஒரு பன்னிரெண்டு நாள் ட்ரைனிங்க்கு பேர் தான் என்ன அப்படின்னா சைபர் சுரக்ஷா அப்படிங்கிற இந்த ஒரு ட்ரைனிங் யார் நடத்துகிறா? Defence intelligence, defence cyber agency, D D defence cyber agency. யார்? டிஃபென்ஸ் சைபர் ஏஜென்சி அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு, டிஃபென்ஸ் சைபர் ஏஜென்சி அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இதில் ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள், நூற்றுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் வந்து இதில் பங்கேற்றுட்டாங்க. ஸோ அடுத்து எக்ஸசைஸ் சக்தி. என்ன எக்ஸசைஸ்? எக்ஸசைஸ் சக்தி அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் வந்து நடந்திருக்கு. இந்த எக்ஸசைஸ் சக்தி அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஆர்மிக்கும் ஃப்ரான்ஸோடைய ஆர்மிக்கும் இந்தியாவுடைய ஆர்மிக்கும் ஃப்ரான்ஸோடைய ஆர்மிக்கும் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான இராணுவ பயிற்சிக்கு பேர் தானே எக்ஸசைஸ் சக்தி அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ். ஸோ இந்த எக்ஸசைஸ் சக்தியை பொறுத்தவரை இது எத்தனாவது எடிஷன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கக்கூடியது வந்து எட்டாவது எடிஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கக்கூடியது எட்டாவது எடிஷன். ஸோ இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா ஃப்ரான்ஸில். ஸோ ஃப்ரான்ஸில் கேம்ப் லார்ஸே, ஸோ கேம்ப் லா லார்ஸே அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து நடந்திருக்கு. ஸோ இதில் இந்தியா சார்பாக நிறைய பேர் வந்து பங்கேற்றிருந்திருக்காங்க. அதில் முக்கியமாக ரஃபேல் இந்த மாதிரியான போர் விமானங்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு இதில் வந்து பங்கேற்றிருக்கு. ஸோ எக்ஸசைஸ் சக்தி அப்படிங்கிறது யார் யாருக்கும், இந்தியாவுக்கும் ஃப்ரான்ஸுக்கும் இந்தியாவுக்கும் ஃப்ரான்ஸுக்கும் இடையில உள்ள ஒரு இதான எக்ஸசைஸ் சக்தி. அடுத்து நம்ம டிஃபென்ஸ் சம்மந்தமாக உள்ள சில முக்கியமான நியூஸஸ் வந்து பார்க்கலாம். ருத்ரஸ்திரா விடிஓ ட்ரோன் அப்படிங்கிற இந்த ஒரு ட்ரோனை செக் பண்ணி வந்து பார்த்துருக்காங்க. யார் அப்படின்னா நம்மளுடைய இந்தியன் நேவி இருக்காங்க இல்லையா, இந்தியாவிலே செய்யப்பட்ட ரு ருத்ரஸ்தா இந்தியாவிலே செய்யப்பட்ட ருத்ரஸ்திரா அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான ட்ரோனை ருத்ரஸ்திரா அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான ட்ரோனை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த ட்ரோனை யார் வந்து பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்னா நமக்கு வந்து Solar Aerospace and Defence Limited. யார்? Solar Aerospace and Defence Limited அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ட்ரோனை நமக்கு வந்து பயன்படுத்தி இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரோன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நூற்றி எழுபது எழுபது கிலோமீட்டர் ரேஞ்ச் வரை பறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு ட்ரோனு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் இந்த ட்ரோன் வந்து பறக்கும். இதோட பேர் என்ன? ருத்ரஸ்திரா. ருத்ரஸ்திரா அப்படிங்கிறது தான் இந்த ட்ரோனுடைய பேர். ஸோ அடுத்து இந்தியாவுடைய கடற்படைக்கு ஒரு முக்கியமான போர்க்கப்பல், இந்தியாவுடைய நேவிக்கு ஒரு முக்கியமான போர்க்கப்பலை சேர்த்துருக்காங்க. அந்த போர்க்கப்பலோட பேர் என்ன அப்படின்னா ஐஎன்எஸ் அர்னாலா. என்ன போர்க்கப்பல்? ஐஎன்எஸ் அர்னாலா அப்படிங்கிற இந்த first anti submarine warfare shallow water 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 craft. என்னது? இந்தியாவுடைய first anti submarine water shallow water craft அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான ஏர்கிராஃப்ட் அர்னாலா. அதோட பேர் வந்து அர்னாலா. இந்த ஏர்கிராஃப்டை இந்தியாவுடைய நேவியில் சேர்த்துருக்காங்க. ஸோ ஜூன் பதினெட்டாம் தேதி விசாகப்பட்டினத்தில் இந்த அர்னாலா அப்படிங்கிற இந்த ஒரு நேவல் ஷிப்பு இந்தியாவுடைய இதில் வந்து இதாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய chief of defence staff Anil Chauhan Anil Chauhan தான் வந்து இதை இது பண்ணி வச்சுருக்காரு. ஸோ இந்த இதை யார் வந்து பில்ட் பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்னா கார்டன் ரிசர்ச் இருக்காங்க இல்லையா, Garden Research ship builder. So இவங்க தான் வந்து இவங்களும் எல்என்டியும் சேர்ந்து இதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது என்னது அர்னாலா. அந்த இதுக்கு பேர் என்ன? அர்னாலா அப்படிங்கிறது இந்தியாவுடைய first anti submarine water shallow water கிரா வாட்டர் கிராஃப்ட். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எதிரி நாடுகள் யாரும் சப்மரைன் இந்தியாவுக்குள்ளே வருது அப்படின்னா அதை தாக்கக்கூடிய எதிரி நாடுகளுடைய நீர்மூழ்கி கப்பல் யா எதுவும் இந்தியாவுக்குள்ளே வருது அப்படின்னா அதை தாக்கக்கூடிய ஒரு கப்பல் தான் ஐஎன்எஸ் அர்னாலா அப்படிங்கிற இந்த ஒரு கப்பல். அடுத்து இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு கப்பல் ஐஎன்எஸ் தமல். ஐஎன்எஸ் தமல் அப்படிங்கிற இந்த ஒரு கப்பலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கப்பல் பேர் என்ன அப்படின்னா ஐஎன்எஸ் தமல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரிவாக் கிரிவாக் அப்படிங்கிற ஒரு கிளாஸ் ஆஃப் ஒரு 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 வெர்ஷன் ஆஃப் கப்பல் இருக்குது. இந்த கிரிவாக் கிளாஸ் கப்பலோட பேர் தான் ஐஎன்எஸ் தமல் அப்படிங்கிறது. ஆக்சுவலாக இதை நமக்கு யார் வந்து பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்னா நமக்கு இந்த கப்பலை பில்ட் பண்ணி கொடுத்தது ரஷ்யா. ஸோ ரஷ்யா தான் வந்து பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால ரஷ்யாவில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் தான் இந்த கப்பல் வந்து இந்திய நேவிக்கு இதாக இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய நேவியுடைய ஒரு முக்கியமான போர்க்கப்பல். இந்த இந்த கப்பலில் நம்ம இந்தியாவுடைய பெரிய பெரிய முக்கியமான விமானங்கள்லாம் இருக்குல்ல, பிரம்மோஸ், இந்த மாதிரி முக்கியமான ஃபைட்டர் ஜெட் எல்லாத்தையுமே வந்து நிறுத்தி வைக்கிறதுக்காக ஒரு கப்பலுக்கு பேர் தானே ஐஎன்எஸ் தமல். எனது ஐஎன்எஸ் தமல் அப்படிங்கிற இந்த ஒரு கப்பல். அடுத்து டிஆர்டிஓ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இண்டிஜினியஸ் வெப்பன் சிஸ்டம். ஸோ நம்மளுடைய டிஆர்டிஓ இருக்காங்க இல்லையா, நம்மளுடைய டிஆர்டிஓ என்ன பண்ணாங்க, புதுசாக இருபது நம்மளுடைய நம்மளுடைய ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இந்த மாதிரி நம்மளுடைய டிஃபென்ஸ் செக்டார்ஸ்க்கு ஒரு இருபத்தி எட்டு இண்டிஜினியஸாக ஒரு இருபத்தெட்டு இண்டிஜினியஸாக டெவலப் பண்ண டிஃபென்ஸ் சிஸ்டத்தை, வெப்பன் சிஸ்டத்தை வந்து யார் கொடுத்துருக்கா? டிஆர்டிஓ நம்மளுடைய ஆர்மிக்கு, நேவிக்கு. ஸோ இதில் வந்து ஆர்மிக்கு ஒரு பதினாலு வெப்பன், அதுக்கப்புறம் நேவிக்கு வந்து ஒரு எட்டு, தென் ஏர்ஃபோர்ஸ்க்கு ஆறு அப்படிங்கிற மாதிரி மொத்தம் ஒரு இருபத்தி எட்டு இண்டிஜினியஸ் இந்தியாவிலே உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட நிறையா முக்கியமான நிறையா முக்கியமான இராணுவ தளவாடங்களை யார் கொடுத்துருக்கா? டிஆர்டிஓ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இதோட நமக்கு டிஃபென்ஸ் டாபிக் வந்து முடிஞ்சிச்சு. அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக். ஸோ அடுத்து வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போது இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தம், இந்தியா ஒரு முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. யார் கூட அப்படின்னா நார்வே. ஸோ நார்வே நாட்டோட இந்தியா ஒரு முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்தியாவோட இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு போலார் ரிசர்ச் வெஹிக்கிள், இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு போலார் ரிசர்ச் வெஹிக்கிள் வந்து கட்டுறதுக்காக, இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு போலார் ரிசர்ச் வெஹிக்கிள் அப்படிங்கிற இந்த ஒரு வெஹிக்கிள் வந்து டெவலப் பண்ணுறதுக்காக இந்தியா யார் கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா இந்தியா வந்து நார்வே இந்தியா வந்து நார்வே நாட்டு கூட அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நார்வே என்ன பண்ண போகிறாங்க, இந்தியாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு போலார் ரிசர்ச் வெஹிக்கிள். இந்த போலார் ரிசர்ச் வெஹிக்கிள் அப்படிங்கிறது நம்ம இந்தியா வந்து ஆர்டிக், அண்டார்டிக் இந்த பகுதிகளெலாம் நிறையா நம்ம வந்து ரிசர்ச் பண்ணுறோம் இல்லையா. ஸோ இந்த ஆர்டிக் அண்டார்டிக்கில் நம்மளுடைய நார்மல் கப்பல் வச்சு போக முடியாது. ஏன் அப்படின்னா இந்த ஆர்டிக் அண்டார்டிக் பகுதி அப்படிங்கிறது ரொம்ப பனி சூழ்ந்த பகுதி அப்படிங்கிறதுனால அதுக்குன்னு அந்த அந்த பகுதியில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறதுக்குன்னு ரிசர்ச் பண்ணுறதுக்குன்னு செப்பரேட்டாக கப்பல் இருக்குது. ஸோ அந்த கப்பலுக்கு பேர் தானே போலார் ரிசர்ச் வெசல் அப்படிங்கிற இது. ஸோ இதை கண்டுபிடிச்சி இதை வந்து டெவலப் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்தியா யார் கூட, இந்தியா வந்து நார்வே நாட்டு கூட அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மிஷன் ஆக்சியம் ஃபோர். என்னது ஆக்சியம் ஃபோர் அப்படிங்கிற இந்த ஒரு மிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெற்றிகரமாக ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி விண்ணில் ஏவப்பட்டிருக்கு. ஓகேங்களா? விண்ணில் இந்த மிஷன் வந்து ஏவி இதில் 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 உள்ள நபர்கள் எல்லாமே வெற்றிகரமாக என்ன பண்ணிட்டாங்க, சர்வதேச விண்வெளி நிலையம் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வெற்றிகரமாக வந்து அடைஞ்சிட்டாங்க. ஸோ இது என்ன மிஷன் அப்படின்னா ஆக்சியம் ஃபோர். என்ன மிஷன்? ஆக்சியம் ஃபோர் அப்படிங்கிற இந்த ஒரு மிஷன். ஸோ இந்த ஆக்சியம் ஃபோர் மிஷனை பொறுத்தவரை இது நாசா, இது வந்து நாசா, அதுக்கப்புறம் ஆக்சியம் அப்படிங்கிற ஒரு ப்ரைவேட் கம்பெனி, நம்முடைய ஐஎஸ்ஆர்ஓ, ஸ்பேஸ் எக்ஸ் இவங்க எல்லாமே சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் தான் ஆக்சியம் ஃபோர். இந்த ஆக்சியம் ஃபோர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்கே பூமியிலேருந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு விண்வெளி வீரர்கள் இருக்காங்க, அவங்கள வந்து ப்ரைவேட்டாக கூட்டிகிட்டு போயிட்டு வரக்கூடிய ஒரு ஸ்பேஸ் ஏஜென்சி தான் ஆக்சியம் ஃபோர் அப்படிங்கிறது. ஸோ இப்போது இந்த ஆக்சியம் ஃபோர் அப்படிங்கிற இந்த ஒரு ப்ராஜெக்டில் ஒரு நான்கு விண்வெளி வீரர்கள், இந்தியாவுடைய சுபான்ஷு சுக்லா, இந்தியாவுடைய குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா உட்பட ஒரு நான்கு விண்வெளி வீரர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்சியம் ஃபோர் அப்படிங்கிற இந்த மிஷனில் விண்வெளிக்கு போயிருக்காங்க. ஸோ போயிட்டு ஒரு பதினாலு நாள் வந்து அவங்க ரிசர்ச், மெயினாக என்ன ரிசர்ச் அப்படின்னா இப்போது நம்ம பூமியில் இருக்கும்போது கிராவிட்டி இருக்கிறதுனால நம்மளுடைய உடல் ஒரு மாதிரியாக செயல்படும். ஆனால் ஸ்பேஸில் ஜீரோ கிராவிட்டி இல்லை மைக்ரோ கிராவிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஸ்பேஸில் கிராவிட்டி இருக்காது. ஸோ ஸ்பேஸில் கிராவிட்டி இருக்காது.
அதனால நம்ம ஸ்பேஸில் நம்முடைய உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நம்ம இந்த மாதிரி நின்றுட்டுலாம் இருக்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்பேஸில் போனோம் அப்படின்னா பறந்து பறப்போம், பறந்துக்கிட்டு தான் எல்லா வேலையும் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம சு- நீந்திக்கிட்டு தான் எல்லா வேலையும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா அங்கே கிராவிட்டி வந்து கிடையாது. ஸோ அப்போது அந்த இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ககன்யான் மிஷன், இந்த மாதிரி நிறைய மிஷனில் விண்வெளிக்கு நிறைய வீரர்களை கூட்டு போக போகிறோம் இல்லையா? ஸோ அப்போது ஸ்பேஸில் என்னென்னலாம் உடலில் மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்காக இந்தியாவுடைய சுபான்ஷு சுக்லா வந்து போயிருக்காரு. அதே மாதிரி இன்னும் ஒரு அஹ், மூணு பேர், சுபான்ஷு சுக்லா, பெகி வில்சன், இந்த மாதிரி ஒரு நான்கு பேர், மொத்தம் நான்கு பேர் வந்து போயிருக்காங்க. எந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் அவங்க அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா க்ரூ டிராகன் ஸ்பேஸ் கிராஃப்டில் அவங்கள இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை கொண்டு போய் விட்டுட்டு வந்த ராக்கெட்டுக்கு பேர் என்ன, அந்த ராக்கெட்டோட பேர் என்ன அப்படின்னா ஃபால்கான் நைன். என்னது? ஃபால்கான் நைன். ஸ்பேஸ் எக்ஸ் உடைய ஃபால்கான் நைன் அப்படிங்கிற அந்த ராக்கெட்டில் தான் அவங்க வந்து விண்வெளிக்கு போயிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஸ்பே இந்த ஆக்சியம் ஃபோர் அப்படிங்கிற இந்த மிஷன் வந்து வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் இதை பற்றி கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த ஆக்சியம் ஃபோர் மிஷனை பற்றி கொஞ்சம் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து Garuda aerospace agri digidrone facility. இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு அந்த அக்ரிகல்ச்சர் ட்ரோன் இருக்கு இல்லையா, இதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான ஒரு ஃபெசிலிட்டியை, இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு அக்ரிகல்ச்சர் ட்ரோன்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான ஒரு ஃபெசிலிட்டிக்கு பேர் தான் Garuda agro space Garuda aerospace agri drone facility அப்படிங்கிற இந்த ஒரு ஃபெசிலிட்டி. ஸோ இதை நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் கமலேஷ் பாஸ்வான் இருக்கார் இல்லையா, இவர் வந்து இனாகிரேட் பண்ணியிருக்கார். எங்கே அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய Garuda aerospace agri drone indigenous அப்படிங்கிற இந்த ஒரு சென்டரில் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஒரு சென்டர் வந்து இனாகிரேட் பண்ணியிருக்காரு. அந்த சென்டர் எங்கே இருக்குது அப்படின்னா இது வந்து சென்னையில், இது வந்து செ சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சென்டர் தான் இந்த சென்டர். இதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த அக்ரிகல்ச்சருக்கு தேவையான ட்ரோன்ஸ் வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கான முதல் centre Garuda aerospace agri drone facility அப்படிங்கிற இந்த சென்டரை நம்மளுடைய மினிஸ்டர், நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் வந்து இந்த ஒரு சென்டரை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ அடுத்து A I special economic zone. So நார்மலாக நம்ம எக்கனாமியில் படிச்சிருப்போம், special economic zone, S E Z special economic zone அப்படிங்கிற மாதிரி படிச்சிருப்போம் இல்லையா, சிறப்பு பொருளாதார மண்டலம் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா. இப்போது இந்தியாவுடைய முதல் இந்தியாவுடைய முதல் ஏஐ ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், இந்தியாவுடைய முதல் ஏஐக்கான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனை வந்து கொண்டு வர்றாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்காக உருவாக்கப்பட்ட ஸ்பெஷல் இன்டெலிஜென்ஸ் ஜோன் எங்கே இருக்குது அப்படின்னா இது வந்து சத்தீஸ்கர். இது வந்து சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல, சத்தீஸ்கரில் தான் வந்து இந்த இந்தியாவுடைய முதல் இந்தியாவுடைய முதல் ஏஐ ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் இருக்குது. இது எங்கே அப்படின்னா இது வந்து ச சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய நவ ராய்ப்பூர். எங்கே? சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய நவ ராய்ப்பூர் அப்படிங்கிற இந்த இடத்துல தான் A I special economic zone, A I special economic zone அப்படிங்கிற இந்த ஒரு எக்கனாமிக் ஜோன் வந்து இருந்திருக்கு. ஸோ அடுத்து மினி பிளானட்டோரியம். ஸோ நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மினி பிளானட்டோரியம் ஒரு மினி பிளானட்டோரியம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மினி பிளானட்டோரியம் வந்து எங்கே திறந்து வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லடாக்கில். ஸோ லடாக்கில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரோ குளோப் ஆஸ்ட்ரோ குளோப் எங்கே இருக்குது அப்படின்னா ஹேனல் டார்க் ஸ்கை ரிசர்வ். என்னது? ஹேனல் டார்க் ஸ்கை ரிசர்வ். இந்த டார்க் ஸ்கை ரிசர்வ் அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து எந்த விதமான லைட் பொல்யூஷனுமே இருக்காது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப கிளியராக இப்போ நம்ம இங்கெல்லாம் வந்து அதிகமான லைட் வெளிச்சம் இருக்கிறதுனால நம்ம ஸ்பேஸில் உள்ள ஆப்ஜெக்ட்ஸ்லாம் அந்த அளவுக்கு கிளியராக பார்க்க முடியாது. பட் இந்த ஹனல் டார்க் ஸ்கை ரிசர்வ் அப்படிங்கிற இது வந்து ரொம்ப ரொம்ப டார்க்காக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு தூரத்தில் உள்ள ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப கிளியராக நமக்கு வந்து தெரியும். ஸோ அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மினி பிளானட்டோரியம், நம்ம வந்து தூரத்தில் இருக்கக்கூடிய கோள்கள், முக்கியமான ஸ்பேஸில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து தொலைநோக்கி வச்சு பார்க்குறதுக்காக ஒரு மினி பிளானட்டோரியம் வந்து திறந்து வச்சிருக்காங்க. இது எங்கே அப்படின்னா இது வந்து லடாக்கில் இருக்கக்கூடிய ஹானல் டார்க் ஸ்கை ரிசார்ட்டில். ஸோ இதுக்காக இரநூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஐந்து கோடி, இரநூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஐந்து லட்சம், அறுபத்தஞ்சு கோடியில் அறுபத்தஞ்சு லட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட்டுக்காக வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்தியாவுடைய ஸோ இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஆஸ்ட்ரோனட் இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஆஸ்ட்ரோனட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகேத்தி ஜான்வி. ஸோ தகேத்தி ஜான்வி அப்படிங்கிற இவங்க ஆந்திராவை சார்ந்த இந்தியாவை சார்ந்த ஒரு முக்கியமான ஆஸ்ட்ரோனட். ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதாம் ஆண்டு, எப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதாம் ஆண்டு இவங்க ஸ்பேஸ்க்கு வந்து போக போகிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பேஸ்க்கு வந்து போக போகிறாங்க. ஸோ அமெரிக்காவுடைய ஒரு ப்ரைவேட் நிறுவனம் அமெரிக்காவுடைய ஒரு ப்ரைவேட் நிறுவனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான லான்ச் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு இவங்க யாரை வந்து சேர்ந்து யாரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இந்த ஜான்வி தகேத்தி, ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த ஜான்வி தான்வி தகேத்தி ஜான்வி அப்படிங்கிற இவங்கள தேர்ந்தெடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து கூடிய சீக்கிரமே நாசாவுக்கு போயிட்டு அங்கே அந்த ஸ்பேஸ்க்கு போகிறதுக்கான ட்ரைனிங் எல்லாமே வந்து எடுத்துக்க போகிறாங்க. யார்? தகேத்தி ஜான்வி தகேத்தி ஜான்வி. ஸோ அடுத்து அமராவதி. ஸோ அமராவதி ஆந்திராவுடைய புதிய தலைநகரமான அமராவதி இருக்கு இல்லையா? ஸோ அமராவதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு குவாண்டம் வேலி. இந்த குவாண்டம் வேலி அப்படிங்கிறது இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங், இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் சம்மந்தமாக குவாண்டம் கம்ப்யூட்டிங் சம்மந்தமாக உள்ள எல்லா முக்கியமான விஷயங்களும், ஸோ குவாண்டம் கம்ப்யூட்டிங் சம்மந்தமாக உள்ள ஒரு இண்டஸ்ட்ரியல் பார்க் மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியல் பார்க்குக்கு பேர் தானே குவாண்டம் வேலி. எப்படி அமெரிக்காவில் சிலிக்கான் வேலின்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு குவாண்டம் வேலி, இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் சம்மந்தமான உள்ள எல்லா விஷயத்துக்குமான ஒரு ஹப்பாக இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு குவாண்டம் வேலியாக எதை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அமராவதியை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த அமராவதியில் குவாண்டம் கம்ப்யூட்டிங் சம்மந்தமான எல்லா விஷயங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து கொண்டு வரப்போகிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆந்திர பிரதேச தான் இந்த விஷயத்தை ஆந்திர பிரதேச கவர்மெண்ட்டு நிறைய ப்ரைவேட் ஏஜென்சியோட சேர்ந்து இதை பண்ணுறாங்க. ஸோ அடுத்து சைனா வந்து பார்த்திங்க அப்படின்னா தாய்வான். ஸோ சைனா வந்து தாய்வான் டூ தாய்வான் டூ அப்படிங்கிற இந்த ஒரு மிஷனை சைனா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னா மே முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ மே முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சைனா என்ன பண்ணுறாங்க, தாய்வான் ஸோ தியான்வென் அப்படிங்கிற இந்த ஒரு மிஷனை லான்ச் பண்ணுறாங்க. இது எதுக்காக அப்படின்னா two zero one six H O three two zero one six ரெண்டாயிரத்தி பதினெட்டு two zero one six H O three அப்படிங்கிற இந்த ஒரு ஆஸ்ட்ராய்டு, இந்த ஒரு ஆஸ்ட்ராய்டை இது பண்ணுறதுக்காக, ஸோ இந்த ஒரு ஆஸ்ட்ராய்டை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக, இந்த ஆஸ்ட்ராய்டுலேருந்து ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆஸ்ட்ராய்டு வந்து சாம்பிள் எடுத்துகிட்டு வர்றதுக்காக, ஓகேங்களா, சாம்பிள் எடுத்துகிட்டு வர்றதுக்காக தியான்வன் தியான்வன் டூ அப்படிங்கிற இந்த ஒரு மிஷனை யார் வந்து லான்ச் பண்ணியிருக்கா? சைனா. ஸோ சைனா வந்து தியான்வன் அப்படிங்கிற இந்த ஒரு மிஷன் வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து சைனாவுடைய ஸ்பேஸ் ஏஜென்சி தான் இந்த தியான்வன் அப்படிங்கிற இந்த மிஷனை லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னா Nipah virus testing kit. So இதுவரை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நிப்பா வைரஸ் அப்படிங்கிற வைரஸ் வந்து கேள்விப்பட்டிருப்பேன். நிப்பா வைரஸ் அப்படிங்கிறது பேட் வவ்வால்னால் ஏற்படக்கூடிய, ஸோ வவ்வால்னால் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான வைரஸ், வவ்வால்னால் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான வைரஸ் தான் பார்த்திங்க அப்படின்னா நிப்பா வைரஸ். ஓகேவா? ஸோ இதுவரை அந்த நிப்பா வைரஸை டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம எதை தான் பயன்படுத்திட்டு இருந்தோம் அப்படின்னா லேபில் மட்டும்தான் நம்ம வந்து டெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நிப்பா வைரஸை டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டபுள் கிட், நம்ம இந்த இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, நம்ம இந்த டிரான்சாக்ஷன்லாம் பண்ணுறோம். அதே மாதிரி நிறையா இப்போ நிறையா டிசீஸ்க்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சின்ன சின்ன கிட்லாம் வச்சு கண்டுபிடிக்கிறோம்ல, சுகராக இருக்கட்டும் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் பிளட் டெஸ்ட்டுக்கெல்லாம் கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி இந்த நிப்பா வைரஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு போர்ட்டபுள் கிட், ஒரு கையடக்க ஒரு கிட்டை யார் கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னா ஐசிஎம்ஆர். ஸோ ஐசிஎம்ஆருக்கு கீழே ஐசிஎம்ஆர், அதே மாதிரி ஐசிஎம்ஆர் கீழே இருக்கக்கூடிய நேஷ்னல் வைரோலஜிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ஐவி, பூனேல இருக்கக்கூடிய இந்த வைரோலஜிக்கல் சம்மந்தமாக படிப்புகள் படிக்கக்கூடிய ரிசர்ச் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்ஐவி அப்படிங்கிற பூனேயில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது வச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இனிமேல் போர்ட்டபுளாக நம்ம வந்து இந்த நிப்பாவை டெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த கிட்டை வந்து போர்ட்டபுளாக பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்து smart molecular tool for plant, smart molecular tool for plant. So ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ் இன்ஸ்டியூட், கொல்கத்தா இருக்கக்கூடிய போஸ் இன்ஸ்டியூட் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா அந்த கிறிஸ்பர் இருக்கு இல்லையா, அந்த கிறிஸ்பரில் பேஸ் பண்ண ஒரு முக்கியமான விஷயம். ஸோ கிறிஸ்பரை பேஸ் பண்ண ஒரு D Cas nine, CRISPR based D Cas nine அப்படிங்கிற இந்த ஒரு டூல் வந்து பயன் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த டூல் என்ன பண்ணும் அப்படின்னா பிளான்ட்டில், ஸோ இப்போ பிளான்ட்டுக்கு வந்து எந்தெந்த சமயத்தில் பிளான்ட்டுக்கு வந்து எந்தெந்த சமயத்துலலாம் ரொம்ப ஹீட்டாக இருக்கோ அந்த சமயத்தில் அந்த ஹீட்டை ரெசிஸ்ட் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி எந்தெந்த சமயத்தில் அதிகமான பெஸ்ட் அட்டாக் நடக்குதோ அந்த சமயத்துலலாம் அந்த பெஸ்ட் அட்டாக்கை ரெசிஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு முக்கியமான டூல் வந்து கொண்டு வர்றாங்க. அந்த டூலுக்கு பேர் தான் என்ன, smart molecular tool for plant. என்னது, smart molecular tool for plant அப்படிங்கிற இது. ஸோ முதல் கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டொமேட்டோ இந்த மாதிரியான பிளான்ட், டொமேட்டோ பொட்டேட்டோ இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து இதை வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? மெயினாக என்ன பண்ணுவோம், பிளான்ட்டுக்கு எப்பப்பெல்லாம் வந்து அதிகமான ஹீட் ஆகுதோ, பிளான்ட்டை சுற்றி எப்பப்பெல்லாம் என்வரன்மெண்ட் ஹீட் ஆகுதோ அந்த சமயத்தில் அது ஹீட்டை தாங்கக்கூடிய ஒரு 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 பர்டிகுலர் டிஎன்ஏவை அது வந்து ஆக்டிவேட் பண்ணும். ஸோ அப்போ என்ன, பிளான்ட் வந்து ஹீட்டை தாங்கக்கூடிய சக்தி வந்து பெற்றும். அதே மாதிரி இப்போ அதிகமாக ஏதோ ஒரு டிசீஸ் வந்து டிசீஸோ இல்லை ஏதோ ஒரு பூச்சி வந்து பிளான்ட் அட்டாக் பண்ணுது அப்படின்னா அந்த சமயத்தில் பிளான்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஒரு டிஎன்ஏவை ஆக்டிவேட் பண்ணிடணும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த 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 டிஎன்ஏ வந்து ஆக்டிவேட் ஆகி அந்த அந்த இன்செக்டை இன்செக்ட் வந்து பிளான்ட் அட்டாக் பண்ண விடாம பாதுகாக்கும். ஸோ இது என்ன எதுக்காக அப்படின்னா இப்போ நார்மலாக எல்லா டைமுமே அந்த ஹீட் ரெசிஸ்டண்ட்டுக்கான அந்த ஜீன் ஆக்ட் ஆக்டிவேட் ஆயிருந்தாவோ இல்லை அந்த பெஸ்ட் ரெசிஸ்டன்டான ஜீன் ஆக்டிவேட் ஆயிருந்தாலோ பிளான்ட்டுடைய க்ரோத் வந்து பாதிக்கப்படும். ஏன்னா அந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நிறைய எனர்ஜி கன்சியூம் ஆகும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, எப்போ தேவையோ அந்த சமயத்தில் பிளான்ட்டுக்கு தேவையான அந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம் எல்லாமே ஆக்ட் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் தான் என்ன, smart molecular tool for plant. என்னது, smart molecular tool for plant அப்படிங்கிற இந்த ஒரு டூல். ஸோ அடுத்து Ramban mobile B S L thirty one lab. இது ஒன்றா புதுசாக ஒரு லேப் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம நம்மளுடைய ஐசிஎம்ஆர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஐசிஎம்ஆர் வந்து Pradhan Mantri Ayushman Bharat health infrastructure mission. வந்து Pradhan Mantri Ayushman Bharat health infrastructure mission அப்படிங்கிற இந்த மிஷனுக்கு கீழே Pradhan Mantri Ayushman Bharat Pradhan Mantri health infrastructure mission அப்படிங்கிற இந்த மிஷனுக்கு கீழே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு புதுசாக ஒரு ஒரு மொபைல் டெஸ்டிங் லேப், புதுசாக ஒரு மொபைல் டெஸ்டிங் லேபை வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த டெஸ்டிங் லேபுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரம்பன். என்னது ரம்பன் அப்படிங்கிற இந்த ஒரு மொபைல் டெஸ்டிங் லேம்பை, என்னது ரம்பன் அப்படிங்கிற இந்த ஒரு மொபைல் டெஸ்டிங் லேம்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த லேப் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த இடங்கள்லாம் வந்து அதிகமான வைரல் டிசீஸோ இல்லை ஏதாவது டிசீஸ் அவுட் பிரேக் ஏற்படுதோ அந்த இடங்கள்ல போயிட்டு நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு லேப். ஸோ டெஸ்ட் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு லேப் தான் என்ன ரம்பன் அப்படிங்கிற இந்த ஒரு லேபு. ஸோ இந்த லேபை ஆல்ரெடி ஒன்று வாங்கியிருந்தாங்க. இப்போ புதுசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக ரெண்டு ரம்பன் லேப் அப்படிங்கிற இந்த லேப் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அடுத்து A V I list. So A V list அப்படிங்கிறது என்னென்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பறவைகள், உலகத்தில் இருக்கக்கூடிய பறவைகளுடைய ஒரு லிஸ்ட். ஸோ வேர்ல்டில் என்னென்ன டைப் ஆஃப் பேர்ட் ஸ்பீசிஸ் இருக்கோ அது மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய பறவைகளுடைய ஒரு என்டையர் லிஸ்ட்டுக்கு பேர் தான் என்னென்னா ஏவி லிஸ்ட் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ பறவையை பொறுத்து அந்த ஏவியேஷன், ஏவியேட்ரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த ஏவிஐ லிஸ்ட் அப்படிங்கிறது பறவைகள், உலகத்தில் என்னென்ன பறவைகள் இருக்குது அப்படிங்கிற அதோட ஏ டு இசட் டீட்டெயில் தான் என்ன அப்படின்னா அந்த ஏவிஐ லிஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு லிஸ்ட்டு. ஸோ இதை ஜூன் பன்னிரெண்டாம் தேதி இதை ஜூன் பன்னிரெண்டாம் தேதி இந்த ஏவிஐ லிஸ்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப இது தான் வந்து first un unified global bird species checklist. இதான் வந்து first unified global bird species checklist. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு பேர்ட் ஸ்பீசிஸ். அதேமாதிரி அதில் அதுக்கு கீழே அந்த பேர்ட் ஸ்பீசிஸ்க்கு கீழே பத்தொம்போதாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போது, எவ்வளோ பத்தொம்போதாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது சப்ஸ்பீசிஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த ரிப்போர்ட்டில் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வேறு ஒரு ரிப்போர்ட் இருந்துச்சு. ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, பேர்ட் லைஃப் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு ஏவி லிஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு லிஸ்ட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதோட நம்ம இந்த எபிசோட முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.